என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பதாம் வசனத்திலே, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே ஆண்டவருடைய மிகவும் உன்னதமான ஒரு பண்பை நாம் பார்க்கிறோம். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், செவி கொடுக்கிறவர். அவர் மெய்யாய் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஷியோர்லி என்று ஆங்கிலத்திலே இது திட்டவட்டமாக சொல்லப்படுகிறது. He will surely listen. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறவர். அவர் செவி கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறது? என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அவர் நம்ம சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் அவர் கேட்கிறார். அப்படி என்றால் இதிலே ரெண்டு காரியம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் கவனத்துடன் இருக்கிறார், அவர் விருப்பத்தோடு இருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவர் கேட்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்த வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், என்னுடைய ஜெபத்தை தள்ளாமலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கேட்கிற தேவன் அதற்கு பதில் கொடுக்கிறார். எப்படி, எதனாலே பதில் கொடுக்கிறார்? அவருடைய கிருபையினாலே அவர் எனக்கு பதில் கொடுக்கிறார். அவர் எதனாலே பதில் கொடுக்கிறார்? அதுக்கு முந்தின வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரம சிந்தை இருந்தால் ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார் என்று சொல்லி. ஆகவே நாம் பரிசுத்தமான உள்ளத்தோடு கூட ஆண்டவரிடத்திலே நாம் சென்றோம் என்றால் அவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் கவனித்து கேட்கிறார். He listens, he hears and he answers. அப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறபடினாலே இந்த நாளிலே நாம் சந்தோஷப்படுவோம். கர்த்தருக்கு நம்முடைய வார்த்தைகள் மூலமாக எல்லா காரியங்களையும் அவருக்கு தெரிவிப்போம். நிச்சயமாக கர்த்தர் கேட்டு பதில் தருவார். பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் என்பவர் அமெரிக்காவின் முப்பத்தி ரெண்டாவது பிரசிடென்டாக இருந்தவர். இவருக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. அதாவது, நான் சொல்லுகிற வார்த்தைகளை என்னுடைய ஜனங்கள் உண்மையாகவே கேட்கிறார்களா என்று சொல்லி அவர் நினைத்தார். ஆகவே அதை டெஸ்ட் பண்ண விரும்புகிறார். ஆகவே அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு நாள் தன்னுடைய ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகையின் வரவேற்பு அறையிலே நின்று கொண்டு வந்த ஒவ்வொருவரையும் கைகுலுக்கி ஒரு வித்தியாசமான வார்த்தையை சொன்னார். என்ன சொன்ன சொன்னார் என்றால், I murdered my grandmother this morning என்று சொன்னாராம். நான் என்னுடைய பாட்டியம்மாவை இன்று காலையிலே கொன்றுவிட்டேன் என்று சொல்லி. அதற்கு பதில் எவ்விதமாக வந்ததென்றால், அங்கே கடந்து சென்ற அனைவரும் என்ன சொன்னார்கள்? ஒண்டர்ஃபுல், ரொம்ப நன்றா நல்ல காரியம் என்று சொன்னார்கள் சிலர். சிலர் என்ன சொன்னார்கள்? It's very happy to hear the news என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் என்ன சொன்னார்கள்? வெல் டன் என்று சொன்னார்கள். நல்ல காரியம் செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்களாம். இவ்விதமாக ஒவ்வொருவரும் அதற்கு இவர் சொன்ன வார்த்தையை கொஞ்சம் கூட கவனிக்காமல் அவர்கள் எப் எப்படி விரும்பினார்களோ அந்த வார்த்தைகளையே பதிலாக சொல்லிவிட்டு கடந்து சென்றிருக்கிறார்கள். அது அவருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நம்முடைய தேவன் நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்கிறவர், செவி கொடுக்கிறவர், கேட்டு அதுக்கு பதில் கொடுக்கிறவர். இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருப்பதினால் கர்த்தரை ஸ்தோத்தரித்து இந்த நாளிலே நம்முடைய எல்லா ஜெபங்களையும் கர்த்தருக்கு நேராக ஏறெடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், நாங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாக செவி கொடுக்கிறவர், அதற்கு நீ பதில் கொடுக்கிறவர். இதை இந்த நாளிலே நாங்கள் அறிந்து கொண்டோம். ஒருவேளை உலகத்தின் மக்கள் இந்த அவசரமான உலகிலே அநேக சமயங்களிலே நாங்கள் சொல்வதை கேட்பதில்லை. ஆனால் நீரோ நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் மிகவும் கவனமாக கூர்மையாக கேட்டு நீர் பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அப்பேற்பட்ட கிருபையை பெற்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.